கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்று பதினைந்து. என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையினுடைய அந்த வரிசையின் முறைமையை தேவனிடத்தில் அவர் விட்டுவிட்டார். அவர் சந்திக்க போகிற தீமையான காரியங்கள், செழிப்பான காலங்கள், கஷ்டம் நிறைந்த காலம் எல்லாமே சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய கரத்தில் தான் இருக்கிறது என்பதை சங்கீதக்காரன் அறிந்திருந்தார். யோசேப்புடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது யோசேப்புக்கு ஒரு தீர்க்கதரிசனம் கொடுத்திருந்தார். ஒரு நாள் நிச்சயம் ஆண்டவர் என்னை உயர்த்துவார் என்ற நம்பிக்கை யோசேப்புக்கு இருந்தது. அதே போல் ஒரு நாள் ஆண்டவர் யோசேப்பை அந்த நாட்டுக்கே ஒரு பிரதம மந்திரியாக மாற்றினதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்காக காத்திருக்கும் போது நம்முடைய உயர்வு கர்த்தரிடத்தில் இருக்கிறது, கர்த்தரை நிச்சயம் உயர்த்துவார் என்ற நம்பிக்கையோடு நாம் அவருக்கு நோக்கி அவருக்காக காத்திருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் மகத்துவமான காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகுகளைப் போல அவர்கள் பலனடைந்து செட்டைகள் அடித்து எழும்புவார்கள் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சுகமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் நல்ல ஆசீர்வாதமான காரியங்களாக இருந்தாலும் எல்லாமே தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. நாம் அந்த நேரத்திற்காக அந்த காலத்திற்காக காத்திருக்கும்போது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏமாந்து போவதில்லை. சூழ்நிலைகள் எப்படியாக இருந்தாலும் தேவனுக்காக நாம் காத்திருக்கும்போது தேவன் ஒரு நாளும் அவர்களை ஏமாற்ற மாட்டார். சங்கீதக்காரனைப் போல நாமும் நம்முடைய சுக துக்கங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்பதை அறிந்து நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம், அவருக்கு காத்திருப்போம். அப்பொழுது நாம் ஒரு நாளும் ஏமாந்து போகாமல் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.